தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. இது காவனப்புச்சேரி ஊராட்சியில் சைட்டு இருக்குது. மொத்தம் 65 சென்ட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று வந்திருக்குதுங்க. இதில் வந்து கோழி பண்ணையும் ஒன்று வச்சுருக்காங்க. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இந்த சைட்டுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 80 அடி வருதுங்க. இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. உள்ள சைட்டுக்குள்ளே போய் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க. நான் சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. இதாங்க ஃப்ரண்டேஜு. இதுதான் ஃப்ரண்டேஜு. நமக்கு வந்து 80 அடி ஃப்ரண்டேஜ் வருது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கு மரம்லாம் நல்லா வளமான தேக்கு மரங்கள்லாம் இருக்குது. இது மெயின் என்ட்ரன்ஸ். இது இதில் தென்னை மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 15 மரம், 15-20 மரம் தென்னை மரம் இருக்குது. ஒரு கோழி வளர்க்குறதுக்கு பெரிய ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க. ஒரு அருமையான ஷெட்டு. அதில் சர்வீஸ் ஒன்று இருக்குது, 3 பேஸ் சர்வீஸ் இருக்குது. இதில் மாமரங்கள்லாம் வந்து ஒரு 30 மாமரங்கள் இருக்குதுங்க. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபென்சிங்லாம் போட்டிருக்குதுங்க. கேட்டு ஃபென்சிங் எல்லாமே போட்டிருக்கு. மாமரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 20 மரம் இருக்குது. செம்மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 மரம் இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மரம். இது மண் பாருங்கள், ஃபுல்லாகவே ரெட் சாயில் மண். இதில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம், சாத்துக்குடி, சப்போட்டா எல்லா மரங்களும் வச்சுருக்குதுங்க. மொத்தம் 65 சென்ட்டுங்க. நம்ம சைட்டுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பனை மரங்கள்லாம் வருது. ஒரே ஸ்கொயராக பாக்ஸாக இருக்குதுங்க. பெண்டு கிண்டு கிடையாது, ஒரே பாக்ஸாக இருக்குது. நமக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2 சர்வீஸ் இருக்குதுங்க. இது 2 சர்வீஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கோழி வளர்க்குறதுக்கு வந்து ஒரு சர்வீஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இதாங்க போர். இது போர் வந்து ஒரு 300 அடி போர் போட்டிருக்காங்க. எல்லாம் தேங்காய் மரமும் வந்து காய்ப்பு மரம் தாங்க. சுற்றி பாருங்கள், அருமையான இடம். சைட்டு 65 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 90,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. நீங்கள் வந்து இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். அதில் ஒரு டேங்க்கு எல்லாமே வச்சுருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா 65 சென்ட்டுங்க. ஓனர் வந்து 1,00,000 ரூபா சொல்லி 90,000 ரூபாயில் ஓனர் நிற்கிறாரு. இடம் பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டு, ஒரே ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். நம்ம உத்திரமேர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான் உட்புறமாக வருது. இங்கே பாருங்கள், மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வளர்ப்பதற்கு எல்லாமே செட்டிங்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபார்ம் ஹவுஸ் வீடு கூட கட்டிக்கலாம். அதில் வீடு மட்டும் இல்லை. இதில் வந்து 2 சர்வீஸ் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாங்க. நல்ல வளமான மண்ணுங்க இது, செம்மண். இங்கே பாருங்கள், பெரிய நெல்லிலாம் போட்டிருக்காங்க. ஒரு சென்ட் வந்து 1 லட்ச ரூபா சொல்லி 90,000 ரூபாயில் ஓனர் நிற்கிறாரு. இடம் பிடிச்சிருந்தா நம்ம என்ன நேராக போயிட்டு ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. மொத்தம் 65 சென்ட்டுங்க. நம்ம சைட்லேருந்து Chengalpattu ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் 5 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு 65 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க இது. காவனப்புச்சேரி ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. 65 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 90,000 ரூபாங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. பஸ் ரூட் சைட்டுங்க இது. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. மண்ணெல்லாம் பாருங்கள், சூப்பர் தரமான மண்ணுங்க இது. இடமும் நல்லா நீட்டாக இருக்குது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையிலையும் நாங்கள் விற்று தரோம். அருமையான சைட்டு, 65 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 90,000 ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காவில் இந்த சைட்டுக்குது. இந்த சைட்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மேலவலம்பேட்டை டு திருக்கழுக்குன்றம் போகிற ஸ்டேட் ஹைவேல தான் இந்த சைட்டு இருக்குது. இது ஒரு அருமையான ஸ்ட்ரைட்டு. இந்த மெயின் ரோட்லேருந்து தாங்க 400 மீட்ரு இந்த கார் போகுது பாருங்கள், டூ வீலர் போகுது பாருங்கள். இதுலேருந்து தான் 400 மீட்ரு உட்புறமாக அந்த சைட்டு இருக்குதுங்க. இது மேலவலம்பேட்டை நேஷ்னல் ஹைவேலேருந்து திருக்கழுக்குன்றம் போகிற 7வது கிலோமீட்டர்லேருந்து நமக்கு 400 மீட்ரு உட்புறமாக தான் இந்த சைட்டு இருக்குது. இந்த சைட்டு ஒரு Chengalpattu மாவட்டங்க, மதுராந்தகம் தாலுக்காவில் இந்த சைட்டு இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. இது நம்ம மேலவேலம்பேட்டை நேஷ்னல் ஹைவே அந்த கூட்டு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு 7 கிலோமீட்டர் வரும். அந்த மேலவேலம்பேட்டை டு திருக்கழுக்குன்றம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டு நமக்கு ஒரு 400 மீட்ரு உட்புறமாக தான் இந்த சைட்டு இருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடம். இது ஒரு சிங்கிள் ஓனரு. இது ஒரு அருமையான சைட்டு. இது பஸ் ரூட் சைட்டு. இது இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 250 அடி வரும். இந்த 250 அடி முடியும் போது இன்னொரு வழி வந்து ஒரு 25 அடி வழி வந்து ஸ்ட்ரைட்டாக போகுதுங்க. நம்ம அந்த 95 ஏக்கர் உள்ளே போகிற வரைக்கும் அந்த வழி போகுது. ரெண்டு அது வந்து கார்னர் சைட்டுங்க. அது இந்த சைட்டு வந்து கார்னர் சைட்டு. அந்த வழி வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக போகுதுங்க லாஸ்ட் வரைக்குமே. இது மெயின் என்ட்ரன்ஸுங்க. இது இந்த சைட்டுக்கு வந்து மெயின் என்ட்ரன்ஸு.
இது வந்து ஒரு புஞ்ச இடங்க. இதில் வந்து ஒரு 30 அடி ரோடு வந்து மடிச்சுன்னு போயிருக்காங்க. இது ஒரு அருமையான சைட்டு. பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இடம் ஃப்ரண்டேஜு, இது மெயின் கேட்டு. அப்படியே போயிட்டு ஸ்கொயராக வருதுங்க இடம். பெண்டு கிண்டு எதுவும் கிடையாது. இதில் 30 அடி ரோடு போகுது. இந்த 30 அடி ரோடு போயிட்டு ஒரு வீடு ஒன்று வருதுங்க ஃபஸ்ட்டு. அந்த வீடு வந்து ஒரு 6 சதுரத்தில் வீடு இருக்குது. இதில் வந்து 4 கிணறு 4 சர்வீஸுங்க. இதில் 4 கிணறு 4 ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இது ஒரு புஞ்ச இடங்க. இது ஒரு சிங்கிள் ஓனரு புஞ்ச இடம். இது மொத்தம் 95 ஏக்கரு. இந்த இடத்துடைய பரப்பளவு 95 ஏக்கரு. Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இதில் 4 கிணறு 4 ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு வீட்டு மனை பிரிவாக கூட போடலாம். இல்லை ஒரு காலேஜ் கட்டுறதுக்கும், இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கும் நல்ல தரமான இடங்க. இல்லை ஒரு கம்பெனி கட்டினா கூட கட்டலாம். எல்லாத்துக்கும் பைப் லைன் போட்டுக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு 250 அடி கிட்ட வருங்க. இதை விலை வந்து பார்த்திங்கன்னா 55,000 ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. ஒரு சென்டின் விலை வந்து 55,000 ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது, ரெண்டு கிட்ட ஒன்றும் இல்லைங்க. இது ஒரு அருமையான சைட்டு, புஞ்ச இடம், பஸ் ரூட் சைட்டு தான் இது. அந்த மேலவலம்பேட்டை நேஷ்னல் ஹைவே கூட்டு ரோட்லேருந்து திருக்கோக்குன்றம் ரூட் வரும்போது 7வது கிலோமீட்டரில் சைட்டு வரும் நமக்கு. அந்த state highway Thirukkozhukundram main road state highway 7வது கிலோமீட்டர்லேருந்து 400 மீட்ரு உட்புறமாக தான் இந்த சைட்டு இருக்குது. இது ஒரு அருமையான இடம். 95 ஏக்கரு புஞ்ச இடங்க. 4 கிணறு 4 ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டம் போய் காமிக்கிறோம். பிடிச்சிருந்தால் நேராக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. 95 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை வந்து 55,000. ஒரு சென்டின் விலை 55,000 ரூபாய். இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நமக்கு தாரோட ஃப்ரண்டேஜ் 250 அடி வருது. அந்த சைட்டு கார்னர் இடம் முடியும் போது ஒரு 25 அடி வழி ஸ்ட்ரைட்டாக போகுதுங்க லாஸ்ட் வரைக்கும். இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிட்டாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டம் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பார்ட்டியாண்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.
தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாங்கள் தமிழகத்தில் வாழ்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, Kanchipuram டு வந்தவாசி போகிற ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. ஒரு அருமையான சைட்டு, ஒரு அருமையான சைட்டுங்க இது.
ஒரு கடை தான் இன்றைக்கி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மானாமதி கூட்டுரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க சைட்டு. ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் வந்து ஒரு கடை தாங்க இது. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 37 அடிங்க ஃப்ரண்டேஜ். இது ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்குது. இதில் வந்து ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 400 அடி போர் போட்டிருக்காங்க. சர்வீஸ் இருக்குது, கடை சர்வீஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடை வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு பேக்கரி வைக்கிறதுக்கு தரமான சைட்டுங்க. இதில் சர்வீஸும் இருக்குதுங்க, கடை சர்வீஸ் இருக்குது. ஒரு அருமையான சைட்டுங்க இது. ஒரு அருமையான கடை வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு ஹோட்டல் வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு பேக்கரி வைக்கிறதுக்கு, ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடை வைக்கிறதுக்கு ஒரு தரமான கடை வந்திருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இடம் ரோடோட ஃப்ரண்டேஜ் பாருங்கள். ஃப்ரண்ட்லேயே வந்து நமக்கு சைட்டில் இடம் இருக்குது. போர் போட்டிருக்காங்க, 3 பேஸ் சர்வீஸ் இருக்குது. கடை வைக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஹோட்டல் வைக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஒரு பேக்கரி வைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து அப்படியே வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு வச்சுக்கலாங்க. இது வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. மொத்தம் 60 லட்ச ரூபாங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 37.5க்கு 34 பில்டிங்க. 37.5க்கு ஃப்ரண்டேஜ் வரும், 37.5 ஃப்ரண்டேஜ் வரும். 34 அடி வந்து நீளம் வருங்க. 4 கடையாக வந்து வச்சுருக்காங்க. ஒரு அருமையான கடைங்க இது, மிஸ் பண்ணிடாதீங்க. Kanchipuram டு வந்தவாசி போகிற ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. மானாமதி கூட்டு ரோட்லேயே தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தம் 60 லட்ச ரூபாங்க இது. இது 60 லட்ச ரூபா பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. 3 பேஸ் சர்வீஸ் இருக்குது, கடை சர்வீஸு, போர் இருக்குது. நமக்கு ஃப்ரண்டேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இடங்கள் வந்து இருக்குதுங்க. இல்லை ஒரு ஃபாஸ்ட்டு ஃபுட்டு கடை வைக்கிறதுக்கு நல்ல தரமான சைட்டு, இல்லை ஒரு துணி கடை வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு ரியல் எஸ்டேட் ஆஃபீஸ் வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு குடோன் வைக்கிறதுக்கு அருமையான கடைங்க இது. Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா மானாமதி கூட்டு ரோட்டில் அமைஞ்சிருக்குது. ஒரு அருமையான கடைங்க இது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோங்க. மேலே வந்து ஷீட்டு தான் போட்டிருக்கு, சிமெண்ட் ஷீட்டு தான் போட்டிருக்குது. 4 கடைங்க, மொத்தம் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இது அமைஞ்சிருக்குது. Kanchipuram டு வந்தவாசி போகிற ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.